ஆமென். ஆண்டி ஆண்டி இங்க வந்து பாருங்க, அம்மா கண்ணை திறந்து பாக்குறாங்க ஆண்டி. வாங்க வாங்க, ஏசப்பா ஜீவனை கொடுத்திருக்காரு ஆண்டி, வாங்க. ஏசப்பா ரொம்ப நன்றி ஆண்டவரே, எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு.
ஆமாம்மா, அம்மா உயிரோட தான் எழுந்து உட்காந்துருக்காங்கம்மா. நம்ம ப்ரேயர் பண்ணது கண்டிப்பா வீண் போகல பாத்தியா? ஏசப்பா பாத்தியா அவங்கள எப்படி உயிரோட எழுந்து உட்கார வச்சிருக்காங்க பாத்தியா? பிரைஸ் லார்ட் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அம்மா, ஆன்ட்டிக்கு திரும்பி உயிர் வந்துருச்சுமா. ரோசி, டாக்டர் கூப்பிடு, சீக்கிரம் வந்து அவங்கள பார்க்க சொல்லு. போ போ.
டாக்டர் எங்க இருக்கீங்க? இங்க வாங்களேன். எங்க டாக்டர் இங்க வந்து பாருங்களேன், அம்மா கை கால்லாம் அசைறாங்க. இங்க வந்து வந்து செக் பண்ணி பாருங்களேன். இங்க வாங்க டாக்டர். அப்பா இங்க வாங்களேன், இங்க வாங்க.
ஆ, இந்த வரமா. நர்ஸ், சீக்கிரமா போய் அந்த பேஷண்ட்டை மானிட்டர் பண்ணுங்க. இசிஜி, எக்கோ, பல்ஸ் இதெல்லாம் நார்மலா இருந்தா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். ஓகே?
One hour later.
என்னம்மா பெரிய மிராக்கல் நடந்திருக்கு. அவங்க இது வரைக்கும் நான் வந்து பார்த்ததுல வந்து ஒண்ணுமே காட்டலையே, பல்ஸ் இல்லை, அந்த இசிஜி எல்லாமே பார்த்தா எதுவுமே ஒண்ணுமே இல்லாம வந்து இப்போ என்னடான்னா பல்ஸ் ரேட் கரெக்டா இருக்கு, அந்த இசிஜி எல்லாமே கரெக்டா இருக்கு. உங்க அம்மா வந்து கண்ணை திறந்து பாக்குறாங்க, டாக்டர்னு என்ன கூப்பிடுறாங்கம்மா. It's a very medical miracle. இது வந்து மெடிக்கல் ரீதியில பாசிபிளே கிடையாது, it's impossible. எப்படிம்மா என்ன பண்ணீங்க?
மனுஷனால கூடாத காரியம் தேவனால கூடும் டாக்டர். நானும் ஆண்டியும் ப்ரேயர் பண்ணோம், ஏசப்பா எங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. அதனாலதான் ஜீவனை கொடுத்து ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்ம ஏசப்பா உண்மையான தேவனா ஏசப்பா மட்டும்தான் டாக்டர். இப்ப உயிரோடு இருக்குதே ஏசப்பா கிருபை தான் டாக்டர்.
வெரி குட்மா, வெரி குட்மா. உண்மையாவே நீங்க வணங்கின கடவுள் உங்களை கைவிடல. உண்மையாவே காட் is great. உங்க மம்மி பேசுறத பார்த்தா என்னைக்கே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாம். பட் எங்களால் அதை அப்படி செய்ய முடியாது, நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ நாளைக்கே நீங்க உங்க மம்மியை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகலாம். ஓகே, ஹாப்பியா? ஓகேம்மா. சரிம்மா, ரொம்ப நன்றி.
Thank you. ரொம்ப நன்றி ஆண்டி, வந்து நீங்க ப்ரேயர் பண்ணதுக்கு ரொம்ப thanks aunty.
இதெல்லாம் என்னம்மா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஆண்டி நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஆண்டி.
என்னம்மா?
ஜூலி என்னை மன்னிச்சிரு ஜூலி, ப்ளீஸ்.
என்னாச்சு என்னாச்சுமா?
ஆண்டி நான் ஒ- ஏ- அவ ஏதோ தப்பா ஏதோ பேசிட்டான்னுட்டு அவளை பழிவா நினைச்சேன் ஆண்டி. சர்ச் ஊழியத்துக்கு போகும்போது முள்ளு போட வச்சனும் நான் தான். ம் பாஸ்டர்கிட்ட கெட்ட பேர் வாங்கணும்னு அவளை திட்டு வாங்க வச்சதும் நான் தான். செமிஸ்டர் எக்ஸாம்ல விட்டு பேப்பர் வச்சதும் நான் தான் ஆண்டி. அவளை பழி வாங்க தானே ஆண்டி நான் பண்ணேன். அதுக்குள்ள ஏசப்பா என் இது மாதிரி தப்புன்னு என்னை உணர்த்திட்டாரு.
எங்க தப்பு நான் செய்ய மாட்டேன் ஆண்டி.
சரி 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 சரி, அழாத அழாத. சரி விடு ரோசி. இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ பேசுனது எல்லாமே நான் கேட்டேன். நீ ஜூலிக்கு நீ பண்ண ஒன் பை ஒன்னா நீ செஞ்ச எல்லா காரியத்தையும் நான் கேட்டேன். நான் இதை பத்தி நான் ரோ- ஜூலி கிட்ட நான் சொல்லக்கூடாது, அவ ரொம்ப சொன்னா வருத்தப்படுவான்ட்டு அவகிட்ட நான் சொல்லல. இதுக்கு முன்னாடி நீ வந்து ஏதோ ஒரு மனசுல ஏதோ பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்துல நீ இப்படி இருந்துட்ட. சரி ஓகே, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். சரி, இதுக்காகலாம் நீ கல கலங்காத. இனி இனிமேல் நீ ஒரு புதிய வாழ்க்கையை வாழ், சரியா? சர்ச்சுக்கு போ, சந்தோஷமா இரு, நல்லா ப்ரேயர் பண்ணு, ஓகேவா? சரிடா தங்கம், அழாத. அம்மா பார், அம்மா பாத்தியா? அம்மா நம்ம ஜெபம் பண்ணி அம்மா இன்னைக்கு உயிரோடு நம்ம மீட்டு கொடுத்துருக்கோம். இதை விட உனக்கு என்ன ஒரு பெரிய பரிசு இருக்க போகுது, சரியா? அஹ் சந்தோஷமா அம்மா கூட சந்தோஷமா இரு, சர்ச்சுக்கு போங்க, நல்லா இருங்க, சரியா? சரிம்மா, இதே நினைச்சிட்டு இருக்காதம்மா, நான் உன்னை எப்பயோ மன்னிச்சிட்டேன்.
ஜூலி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
சரிம்மா சரிம்மா, இனிமே நீ எந்த எந்த தப்பும் நீ பண்ண மாட்டே நான் நினைக்கிறேன். ஏசப்பா உன்னை மன்னிச்சுட்டாரு, நீ கவலைப்படாத. ரோசி, என்னைக்கு நீ உன்னுடைய தப்ப நீ ரொம்ப உணர்ந்துட்டியோ கண்டிப்பா ஏசப்பா உன்னை மன்னிச்சிட்டாரு, நீ கவலைப்படாத. எங்க அம்மா எனக்கு வசனத்தை ஒரு ஒரு நாளும் எப்படி நடக்கணும் எப்படி இருக்கணும்னு எனக்கு ஒரு ஒரு நாளும் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. ஏசப்பா கூட என்ன சொல்லியிருக்காரு? ஒருவர் ஒருவர் மன்னிங்கள் தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் மன்னித்தாதான் உங்களோட தப்பிதங்களையும் கர்த்தர் மன்னிப்பாருன்னு வேதம் சொல்லுதுல. ஆனா நான் உன்னை மன்னிச்சிட்டேன், சரியா? ம் ஓகே, நீ வருத்தப்படாத. இன்னைக்கு நீ உண்மையா திருந்திருக்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அம்மாவும் நமக்கு ப்ரேயர் பண்ணி நல்லபடியா கிடைச்சிட்டாங்க இல்லையா? இனிமே நீ சந்தோஷமா தான் இருக்கணும், சரியா? சரியா ரோசி? அழாத, கண்ணத்தோட.
Thank you.
Aunty
ரொம்ப நன்றிம்மா. ஜூலியும் உங்களையும் எவ்வளோ அவமானப்படுத்தினேன், ஆனா அதெல்லாம் மறந்துட்டு எனக்காக நீ ப்ரேயர் பண்ணீங்க. ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டும் ஆண்டி, சாரி எல்லாம் எதுக்கு? இப்போதான் ஆண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கெல்லாம் சேர்ந்து எல்லாரும் குரூப்பா ஜெபம் பண்ணோம். நீங்க எல்லாருமே மனசை மாறி இருக்கீங்களே, அதுவே கர்த்தரோட பெரிதான கிருபை.
இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா நீங்க பண்ண ஜபதாம்மா காரணம்.
இருக்கட்டுங்க, இருக்கட்டும். சரி சரி.
என்னங்க என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ். என்ன உங்களுக்கு உங்களை நான் அவமானப்படுத்திட்டேன், உங்களை மனசை கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேட்டு நான் அது மாதிரிலாம் இருக்க மாட்டேன். நான் இனிமேட்டு உங்க கூட தான் இருப்பேன். நான் யூஎஸ்லாம் போக மாட்டேன். நான் இது மாதிரி தப்பா பேசினா எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க.
இருக்கட்டும்மா, இப்பயாவது மனம் மாறினியே, அதுவே எனக்கு போதும்.
எனக்காக உயிரே கொடுத்த ஏசாப்பாக்காக நான் இங்கதான் வாழ்வேன், நான் இங்கதான் இருப்பேன். ஊழியத்துக்காக எல்லாம் செய்வேன், ஏழைப்பட்டவங்களுக்கு எல்லாம் செய்வேன். இனிமேட்டு என் வாழ்க்கை ஆண்டவருக்காக நான் வாழ போறேன்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இங்கேயே யூஎஸ்ஏ போகாமல் இங்கேயே இருந்து ஊழியத்தையும் பார்த்துட்டு ஊழியத்துக்காகவும் நான் செய்வேன், நான் இங்கேயே வேலையும் செய்வேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் பார்த்து வீட்டுக்கு பத்திரமா போங்க, சரிங்களா? நாங்கள் வரோம். போயிட்டு வரேன் ஆண்டி.
ரொம்ப நன்றி.
ஜூலி, வாம்மா போகலாம்.
ரோசி, அம்மா கிட்ட வா. அம்மாக்காக எவ்வளவு ப்ரேயர் பண்ணிருக்க செல்லம். இங்க வாடா செல்லம். யார் வந்திருப்பா? என் சித்தி பொண்ணு வந்திருக்கு. வாடா செல்லம், வாடா.